அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மார்க்கஷிரிஷ மகாலட்சுமி பூஜைக்கு உண்டான கதையை நாளைய தினம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது வந்து ஒரு அற்புதமான பூஜை. எந்த வருடமும் இந்த பூஜையை சொல்லலை. இந்த வருடம் எதற்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, சிலர் வந்து எங்களால் கலசம் வச்சு வழிபாடு செய்ய முடியாது, நாங்கள் ஏதாவது பூஜை செய்யலாமா அன்றைய தினம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவர்களுக்கான பூஜை இது. கலசம் வைத்து வழிபாடு செய்பவர்களும் இந்த பூஜையை செய்யலாம். பொதுவாகவே குருவாரங்கள் அப்படின்னா லக்ஷ்மி வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க வியாழக்கிழமை. மார்கசிர மாசத்துல வருகின்ற இந்த வியாழக்கிழமைகள் மார்கசிரிஷ லக்ஷ்மி வாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயார் இந்த மாதுளை மரத்தில் வந்து இருப்பாங்க. அதனால் வீட்டிலையே மாதுளை மரம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல அன்றைய தினம் காலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தீபம் ஏற்றி அந்த செடிக்கு மஞ்சள், குங்குமம், புஷ்பம், அட்சதை போட்டு ஊதுவத்தி காட்டி ஏதாவது நைவேத்தியம் வச்சுக்கோங்க. ஒருவேளை வீட்டில் இல்லை அப்படின்னா வேற எங்கே இருந்தாலும் மாதுளை செடியை அன்றைய தினம் பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. அடுத்து அன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, வீட்டில் மகாலட்சுமி தாயாரினுடைய விக்கிரகம் இருந்தால் அந்த விக்கிரகத்திற்கு நான் சொல்லுகின்ற பொருட்களை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. என்னென்ன பொருள் அப்படின்னா, தயிர் மற்றும் நெய் மற்றும் அக்ஷதை, அடுத்து கொஞ்சமாக வெள்ளை எள்ளு, அடுத்து தர்பை, அடுத்து பூக்கள், அது எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்து அருகம்பில், அதற்கு பிறகு வந்து கொஞ்சமாக வில்வ இலைகள். இது எல்லாத்தையும் தண்ணீரில் போட்டு கொஞ்ச நேரம் ஊறிய பிறகு இந்த தண்ணீர் கொண்டு அம்பாளுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இதற்கு அஷ்ட அபிஷேகம் அப்படின்னு பேர். இந்த பொருட்களால் அம்பாளுக்கு அன்றைய தினம் அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து அம்பாளை அன்றைய தினம் அலங்காரம் செய்யுங்கள். அடுத்து அன்றைய தினம் வில்வ இலை இருக்கு இல்லையா, இந்த வில்வ இலையில மூன்று இலைகள் சேர்ந்தது. திரிபுணாகாரம், திரிநேத்திரம், திரிஜன்ம பாப புண்ணியம், இந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த இலையில சந்தனத்தை நல்லா பூசிடுங்க. பூசிட்டு அந்த இலையை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு அன்றைய தினம் அபிஷேகம் செய்த பிறகு சமர்ப்பணம் செய்யுங்க.
அதற்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து நாம் மாதுளை செடிக்கிட்ட பூஜையை பார்த்தோம். அதற்கு பிறகு அஷ்ட பொருட்களால் தாயாருக்கு அபிஷேகம் பண்ணினோம். அதற்கு பிறகு ஒரு ஒரு இலையோ அல்லது மூன்று இலைகளோ அதில் சந்தனம் பூசி அம்பாளுக்கு நாம் வச்சோம். வச்சுட்டு அம்பாளுக்கு உண்டான ஸ்லோகங்கள் ஏதாவது படிச்சுட்டு தூப தீப ஹாரதி நைவேத்தியம் இதெல்லாம் காட்டி முடித்த பிறகு அந்த சந்தனம் வந்து நாம் பூசி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இலைகளை மறுநாள் வெள்ளிக்கிழமை என்று மூன்று இலை வச்சா மூன்று இலை, ஒரு இலை வச்சா ஒரு இலை, அதை எடுத்து பீரோவில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் நீங்கள் மார்க்கஷிரிஷ மகாலட்சுமி பூஜை செய்தாலும் இதையும் நீங்கள் சேர்த்து செய்யும்போது கூடுதலான பலன்கள் என்பது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பேர் எங்களால் கலசம் வைக்க முடியாது, கலசம் வைக்கின்ற சூழ்நிலை இல்லை அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க. அவர்களுக்கான பதிவு, கலசம் வைத்தவர்களும் இந்த பூஜையை வந்து செய்யலாம். இந்த மாதுளை செடிக்கிட்ட பூஜை சொன்னேன் இல்லையா, அந்த மாதுளை செடி பூஜை செய்த பிறகு இன்னொரு விஷயமும் செய்யணும். எட்டு வயதிற்கு மிகாமல் இருக்கின்ற ஒரு பெண் குழந்தையை வீட்டிற்கு அழைத்து அந்த பெண் குழந்தைக்கு வெற்றிலை, பாக்கு, பழம், பிளவுஸ் பீஸ் மற்றும் மஞ்சள், குங்குமம், பூ எல்லாத்தையும் வச்சு அந்த குழந்தைக்கு தாம்பூலமாக அன்றைய தினம் தர வேண்டும். இப்படி செய்யும்போது மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.